வணக்கம் நண்பர்களே, D N G கிரியேஷனுக்கு தங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குறைஞ்ச விலையில தரமாக மேனுவல் இன்குபேட்டர் தயார் பண்ணிட்டு இருக்கிற வேலண்ணனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தரமான உதிரி பாகங்கள் போட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருடைய தொடர்பு எண், விலாசம் வேணுங்கிறவங்க காணொலியை முழுமையாக பாருங்க, எல்லாமே அதுலேயே இருக்குங்க.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேருங்க?
எஸ் குமார் என்கிற Kumaravel ங்க.
அண்ணா நீங்கள் எத்தனை வருஷமா அண்ணா இன்குபேட்டர் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாலு வருடங்கள் முடிஞ்சு இப்போ அஞ்சாவது வருஷம் ரன் ஆயிடுச்சுங்க.
சரிங்கண்ணா, நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிறது என்ன வகை இன்குபேட்டருங்க?
நம்ம மேனுவல் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆட்டோமேட்டிக் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அது ஆட்டோமேட்டிக் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து ஹேச்சிங் ரிசல்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. சில டைம் ரொட்டேட் மோட்டர் இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னா அந்த பேட்செல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் அதை பாட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து மேனுவல் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கேங்க. பர்சன்டேஜ் நல்லா இருக்குதுங்க.
சரிங்க. ஆ அண்ணா, இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் அப்படின்னா மார்க் பண்ணி அதை ஆட்டோமேட்டிக்காக திரும்பும், அப்போ தான் குஞ்சு நல்லா பொரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே. இதுனா நம்ம கையில் ஒவ்வொன்றா திருப்பணுங்களா?
கோழி மார்க் பண்ணி திருப்ப போகிறது இல்லைங்க. அது வந்து நான் மூ மூக்கில் லைட்டாக நெகத்தி விடுதுங்க. அதே மாதிரி தான் நான் பாருங்கள் நெ முட்டையை ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேங்க. இவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறு முட்டையை திருப்பி விட்டாச்சுங்க.
இவ்வளோ இப்படி பண்ணால் மட்டும் போதுங்க.
இப்படி பண்ணிங்கனாவே முடி போதுங்க. நல்லாவே ஹேச்சிங் இருக்குங்க. ஒரு நாளைக்கு மூணு மூணு டைம் பண்ணால் போதுங்க.
ஓ ஓ காலையில் ஆறு மணி, மதியானம் ஒரு, சாயந்தரம் ஆறு.
ஆமாங்க, அதுவே ரொட்டேட் ஆகிக்கும். கரெக்டாக இந்த அளவுக்கு தான் துல்லியமாக நான் மார்க் பண்ணுற அளவுக்கு நம்ம முட்டையை ரொட்டேட் பண்ணோம் அப்படிங்கிற அவசியமும் கிடையாதுங்க. வரலாம். அப்படி முட்டை கொஞ்சம் சேக்காச்சுன்னா அந்த கருத்தன்மையை வந்து பிடிக்காமல் இருக்கணும் சவ்வு அப்படிங்கிறதுக்கு வாசம் தான் லைட்டாக மூவ் பண்ணி விடணும்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா, இப்போ உங்கள் பின்னாடி இருக்கிற இன்குபேட்டர் வந்து எதுங்கண்ணா, பீரோ மாதிரி இருக்கு.
இது வந்துங்க மேனுவல் இன்குபேட்டருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு முட்டைங்க. ஸ்டீலில் போட்டிருக்கோங்க நம்ம.
இப்போ மொத்தம் இதில் எத்தனை ட்ரே இருக்குங்க?
இதில் வந்து எட்டு ட்ரே இருக்குதுங்க.
ஓ, எட்டு ட்ரேங்க.
ஆமாங்க.
மொத்தம் எத்தனை முட்டை கெப்பாசிட்டிங்க?
முந்நூற்றி இருபது டு முந்நூற்றம்பது வரைக்கும் பிடிக்குங்க. முட்டையினுடைய இப்போ சைஸ் அளவை பொறுத்த வரைக்கும் பிடிக்குங்க.
ஒட்டு மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பிடிக்கும்.
ஆமாம்மாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பிடிக்குங்க.
இதில் வந்து பெருசாக வந்து நம்மளுடைய தொழில்நுட்பங்கன்னு ஒன்றும் இல்லை.
பெருசாக ஒன்றும் இல்லைங்க. டிசி ஃபேனு, கீழே வந்து குண்டு பல்புங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசி கண்ட்ரோலருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெர்மாசெட் கண்ட்ரோலருங்க. கீழே வந்து தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரேவில் வந்து பவுலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. அந்த தண்ணி வந்து ஃபேன் அதுக்கு கீழே வந்து நமக்கு ஹியூமிடிட்டி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேன் எக்ஸ்ட்ரா பண்ணுறதும் இது மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஹைக்ரோமீட்டர் வச்சு உள்ளே எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, ஈரப்பதம் ஹியூமிடிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா பவுலில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். க இல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பவுலில் தண்ணி கம்மியாக வைக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ ரைட்டுங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு முட்டைக்கு வெறும் அறுபது வாட்ஸ் பல்பு அஞ்சு பல்பு தான் போட்டிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பில் வந்து ரொம்ப சேவ் ஆகுங்க. ஆட்டோமேட்டிக் காட்டிலும் மேனுவலில் வந்து கரண்ட் பில்லும் சேவ் ஆகுங்க.
அண்ணா இது வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுடைய சின்ன இன்குபேட்டருங்களா?
ஆமாங்க, இது வந்து சின்ன இன்குபேட்டருங்க. நமக்கு அது முட்டை அதிகமாக இருக்கப்ப அதிகம் அதுக்கப்புறம் வர முட்டையை வந்து இதில் ஸ்டோரேஜ் பண்ணி.
இப்போ உங்க முன்னாடி இருக்கிற இன்குபேட்டர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை முட்டை வைக்கிற இன்குபேட்டருங்க?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு முட்டைங்க. இது வந்து ஆயிரம் முட்டைங்க.
சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, இதுதான் ஹேச்சிங் ஆகிருக்க குஞ்சுங்க. மேலே இப்போ முட்டை இல்லாதனால ட்ரே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குதுங்க. நம்ம இதை வந்து இப்படி தள்ளிக்கலாங்க, வேணுங்கிற அப்போ மூவ் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம்.
அதாவது இது ஆயிரம், இது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாங்க, அது ரெண்டாயிரத்தி ஐநூறுங்க.
ஆனா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்குபேட்டர் நீங்க சொல்ற மாதிரி இரும்புல பக்காவா ஹெவியா செஞ்சா என்ன ரேட் வருங்க இன்னைக்கு?
இன்றைக்கி ப இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா வருதுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு முட்டை.
ஆமாம் ஆமாங்க.
அதே ஒரு ஆயிரம் முட்டை வைக்கிற மாதிரி இருந்தாங்க
ஆயிரம் முட்டை வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது ரூபா வருதுங்க.
பத்தொன்பதாயிரம் ஆயிரம் முட்டை.
பத்தொம்பதாயிரம் ரூபா வருதுங்க.
குறைஞ்சபட்சம் என்கிட்ட ஒரு இருபது கோழி முப்பது கோழி தான் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன இன்குபேட்டர் எடுத்தா நல்லா இருக்குங்க? எத்தனை முட்டை வைக்கிறது?
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாங்க நீங்கள் தர்மாக்கோலில் வைக்கிற மாதிரி ஒரு முந்நூறு முட்டை சைஸ் அந்தளவுக்கு போட்டுக்குங்க. ஏன்னா சின்னதாக போட்டிங்கனாலும் தர்மாசெட் எல்லாம் ஒரே காஸ்ட்டு தான் வருதுங்க. ஒரு நூறு முட்டை நூற்றம்பது முட்டை வைக்கிற அளவுக்கு எடுத்திங்கனாலும் ஒரே ரேட்டு தாங்க.
அது என்ன ரேட்டு வருங்க?
மூணு இரநூறு வருதுங்க.
மூணு இரநூறு. பலகையிலே அடிச்சுக்கலாங்களா?
இல்லைங்க, அது வந்து தர்மாக்கோல் பாக்ஸில் வருங்க. ஏன்னா பலகை போடுறப்ப பலகை உங்களுக்கு ரேட் அதிகமாக வருங்க.
சரிங்க, ஒரு இரநூறு முட்டை வைக்கிற மாதிரி ஒரு மினிமம் பலகையில் அடிச்சா என்ன ரேட் வருங்க?
பலகையில் பண்ணுறதோட இரநூறு முட்டைங்கிறப்ப நீங்கள் ஃப்ரிட்ஜில் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து நல்லா லைஃப் வருங்க. உங்களுக்கு முந்நூற்றம்பது முட்டை வரைக்குமே ஃப்ரிட்ஜில் போட்டோம்னா முந்நூற்றம்பது முட்டை கெப்பாசிட்டி அளவுக்கு போடலாங்க. ஒரு ஏழாயிரம் ரூபா வருங்க.
ஏழாயிரத்துல முந்நூறு முட்டையே பண்ணிக்கலாம்.
முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது முட்டை பண்ணிக்கலாங்க.
அண்ணா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்குபேட்டர் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்க செஞ்சும் கொடுக்குறீங்களா?
ஆ, செஞ்சு கொடுக்குறேங்க. அவங்க நேரில் வந்து பார்க்குறதுனால நேரில் பார்த்தும் வாங்கிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம எப்படி அவங்க கேட்குறாங்களோ அந்த சைஸ் அளவுக்கு நம்ம பண்ணி தந்துடுறோங்க.
பார்சலும் பண்ணி விட்றீங்க.
பார்சலும் பண்ணி விட்றோங்க.
அண்ணா உங்களுடைய விலாசம் சொல்லுங்கண்ணா.
எஸ் குமார் என்கிற Kumaravel, Kelankadu, chinnaannanpalayam, GandhiAsiramam post, Tiruchengode, Namakkal டிஸ்ட்ரிக்ட்டுங்க.
உங்க whats app நம்பர் சொல்லுங்க.
Nine eight four two eight four two eight double சிக்ஸுங்க.
இதுதாங்க அண்ணாவுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம். வேணுங்கிற விவசாயிங்க வாங்கி பயன்பெறுங்க. மேலும் உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தகவல் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய முகநூல் பக்கம் வந்து எங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தை பின்தொடருங்க. எங்களோட இணைஞ்சு பயணிக்க இயற்கை விவசாயம் சார்ந்த தகவலை தெரிஞ்சுக்க எங்களுடைய முகநூல் குழுவில் இணைஞ்சு பயணிங்க. ஃபேஸ்புக் பேஜ், ஃபேஸ்புக் குரூப் ரெண்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.